Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து ஒரு மூலிகை சூப் செய்ய போகிறோம். துளசி தூதுவளையை வச்சு சூப் செய்ய போகிறோம். இது வந்து சளி இருந்துச்சுன்னா உடனே விரட்டிரும். அது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தூதுவளை வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். துளசி அதில் பாதி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தூதுவளையில் வந்து அந்த முள் இருக்கும், அந்த நடுப்பகுதி காம்பு இருக்கும், அதை எடுத்துடணும். இதில் வந்து முள் இல்லை இந்த இலையில, அதனால் காம்பை மட்டும் எடுத்தாச்சு. அது மாதிரி இன்னொரு இலையும் எடுத்து பார்ப்போம். இதுலேயும் முள் இல்லை, அதனால் அந்த காம்பை மட்டும் நீக்கிடுவோம். இப்போ வந்து அடுத்து இன்னொரு இலையை எடுத்து பார்ப்போம். இதில் வந்து முள் இருக்குது. இந்த முள்ளை வந்து நம்ம சிசர் வச்சு அப்படியே கட் பண்ணிடணும். இந்த முள்ளை வந்து போடக்கூடாது. அந்த முள்ளையெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நம்ம போடணும். இப்போ வந்து இந்த முள்ளை நீக்கியாச்சு. அது மாதிரி இலையில ஊட ஊட முள் இருக்கும், அதையும் நல்லா கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நல்லா தண்ணியில் மூணு தடவை அலசி எடுத்து வச்சுருவோம். மூணு தடவை அலசிட்டு அந்த அழுக்கையெல்லாம் எடுத்துருவோம். இப்போ வந்து கடாயில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு சீரகம் அரை ஸ்பூன், மல்லி அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் போட்டு லைட்டாக வறுத்துக்கிருவோம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது இந்த சூப்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். இப்போ வந்து இப்போ லைட்டாக இது வந்து வறுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து லைட்டாக வறுபட்டுருச்சு. இதை எடுத்து தட்டில் வச்சுக்கிருவோம். இப்போ வந்து திரும்ப ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிருவோம். இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு இதை வந்து தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி போதும் இதுக்கு, கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கிக்கிருவோம். இப்போ வந்து இது நல்லா வதங்கின பிறகு இந்த தூதுவளை துளசி எல்லாம் கழுவி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கிருவோம். இதையும் போட்டுட்டு அப்படியே வதக்கிக்கிருவோம். இது வந்து ஒரு மூலிகை, தூதுவளையும் மூலிகை, துளசியும் மூலிகை. சளி தொல்லை இருக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பிடும்போது சளி சுத்தமாக போயிடும், இருமலும் போயிடும். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கிருவோம். மழைக்காலம் வரும்போது இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கிருவோம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து வந்து அதே கடாயில் வந்து ஒரு கிளாஸ் வந்து நான் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுட்டு இந்த அரைச்ச விழுதையும் போட்டுக்கிருவோம்.
அரைச்ச விழுதை போட்டுட்டு அப்படியே இந்த மிச்சம் அரை கிளாஸ் தண்ணியையும் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன் பெரிய கிளாஸுக்கு. இது வந்து நல்லா வற்றி ஒரு கிளாஸ் வரைக்கும் வற்றணும். இப்போ வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் மசாலா வெந்து இந்த இலையெல்லாம் அரைச்ச விழுதெல்லாம் நல்லா வெந்து ஒரு மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா சுண்டி வரும் சூப்பு. அந்த அளவுக்கு நல்லா வற்றட்டும். இப்போ வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இந்த சூப்பு வந்து ஒரு அருமையான சளியை விரட்டக்கூடிய, இருமலை விரட்டக்கூடிய ஒரு மூலிகை பானம். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சளி தொல்லை, மூச்சு பிரச்சனை, இருமல், கை கால் வலி எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான மருந்து. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றியாச்சு. இந்த சூ சூப்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு ஈஸியான ரெசிபி தான். KRV Samayalஐ முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.